என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் நம்ம சொல்றது உண்டு, இது உண்மையா அது உண்மையா, இது சரிதானா அது சரிதானா, பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. சரி, கேள்விகள் எப்படி இருந்தாலும் நமக்கு எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை நினச்சி வருத்தப்படுறவங்களும் உண்டு, வேதனைப்படுறவங்களும் உண்டு. அப்போ இந்த கடனையெல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு எப்படி வரும், எந்த தெய்வம் அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பலதரப்பட்ட வகையில் இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கு. அப்போது எவ்வளோ பெரிய கடன் இருந்தால் தான் என்ன, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தால் தான் என்ன, இந்த பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எப்படி பிறந்தா தான் என்ன, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தா தான் என்ன, முருகன்கிட்ட போனால் கடன் அடைஞ்சிரும்னு சொல்கிறாங்களே, உண்மையா அப்படின்னு கூட கேட்கலாம். இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் உண்டு. பன்னிரெண்டு ராசியில இன்னைக்கு கடன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவரவர்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன் இருக்கத்தானங்க செய்து. கடன் இல்லாமல் யாராவது வாழ்ந்துட்டு இருக்கோமா? அப்படி வாழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கா? நிச்சயமா இருக்காது. இந்த கடன் இல்லாத வாழ்க்கை இருந்ததுன்னா நம்ம தான் மகிழ்ச்சிகரமான ஆளுங்க. இந்த செவ்வாயினுடைய வீடு தான் ஒரு மனிதனுடைய கால புருஷனுக்கு நம்பர் ஒன் முதல் வீடு. கால புருஷனுக்கு எட்டாம் இடம் விருச்சிக வீடு. இந்த மேசமும் விருச்சிகமும் செவ்வாய் வீடு. செவ்வாயினுடைய அதிதேவ கடவுள் யாருன்னா முருகன் தான். அது என்ன சார் முதல் வீடு செவ்வாய்க்கு கொடுத்தாங்க? இந்த உலகத்துல நம்மளை பொறுத்தவரை தமிழர்களுடைய முதல் கடவுள் முருகன் சொல்லுவோம். உலகம் முழுவதும் முருகனுடைய ஆலயம் இருக்கு. இந்த உலகம் முழுவதும் முருகனுக்கு இல்லாத ஆலயமே இல்லை. அந்த அளவுக்கு முருகனுடைய ஆலயம் உலகம் முழுவதும் இருக்கு. சார், உலகம் முழுவதும் முருகனுடைய ஆலயம் இருக்கு, அப்ப ஏன் மக்கள் கஷ்டப்படுறாங்க? கடன் பிரச்சனை இருக்கே, நோய் எதிரி கடன்லாம் வருதே, முருகன் தீர்க்க மாட்டாரா? முருகன்கிட்ட போனா ஏன் இது சரியாகலை? யார் சொன்னா? நீங்க பார்த்தீங்கன்னா அதிக நேர்த்தி கடன் செலுத்தப்படக்கூடிய ஆலயமாக இருப்பது பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலாக தான் இருக்கும். எல்லா ஊர்களிலும் முருகனுக்கு தான் மிகப்பெரிய விழா நடக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது தமிழ் கடவுள்னு சொல்றோம். அதிக வருமானம் வரக்கூடிய ஆலயம் முருகனுடைய ஆலயமாக தான் இருக்கு. நீங்க பழனி எடுத்துக்கோங்க, திருச்செந்தூர் எடுத்துக்கோங்க. அப்ப ஏன் இவ்வளவு மக்கள் முருகன் மீது இவ்வளவு பெரிய ஈர்ப்பு?